Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு அருமையான முட்டை மிளகு வறுவல் தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முட்டை மிளகு வறுவல் செய்கிறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். ஜீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு, அதாவது இதில் ஒரு ஆறு பூண்டு எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். அதே மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின இஞ்சி அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிள்ளையை நல்லா பிச்சு போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழமான தக்காளி எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் அரைக்கல அப்படின்னா நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட, நீங்கள் வெங்காயம் மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டும். அதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம மிளகுத்தூளும் சேர்க்க போகிறோம். கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். மசாலாவெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டால் தான் உங்களுக்கு நல்லா வறுவல்ஸ் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். இப்போ மிளகு வறுவலுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதுவே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகுத்தூள் சேர்த்துடலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். அதுக்கு பிறகு நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலாவுக்கு மூணுலேருந்து ஒரு நாலு முட்டை மட்டும் தான் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு அஞ்சாறு முட்டை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலாவெல்லாம் கொஞ்சம் அளவை கூட்டியோ குறைச்சியோ நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு நல்லா ஒரு கிண்டை கிண்டி விட்டுறலாம். கிண்டை விட்டு விட்டு இதை நல்லா அப்படியே சமப்படுத்திக்கலாம். இப்போ நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா உடச்சி சேர்த்துடலாம். நான் ஒரு மூணு முட்டை சேர்க்க போகிறேன். நல்லா தள்ளி தள்ளி நம்ம இடம் விட்டு இடம் விட்டு நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கரண்டியை போட்டு கிண்டிடக்கூடாது. இப்போ நம்ம இதை கிண்டவே வேண்டாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கு பிறகு நம்ம இதை பிரட்டி விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும் மூடி போட்டு. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திறந்துடலாம். இப்போ ஒரு சைடு நம்ம வந்து இப்போ இந்த முட்டையை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக அப்படி வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா எல்லாமே சேர்ந்து இருக்கும் முட்டை எல்லாமே.
ரொம்ப போட்டு கரண்டியை கிண்டிட்டிங்க அப்படின்னா பெரிய பெரிய பீஸாக உங்களுக்கு வராது. இப்படியே கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அப்படியே திருப்பி போட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம லேசாக கிண்டி விட்டுறலாம். உங்களுக்கு பெரிய பெரிய பீசஸாக வேணும்னா பெருசு பெருசாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். இல்லை சின்ன சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் நல்லா கரண்டியை போட்டு கிண்டி விட்டீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக ஆகிடும். பாருங்கள், முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ஒரு அருமையான முட்டை மிளகு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.